வீடியோஸ் பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா தவா ஃபிஷ் ஃப்ரை. இன்னொன்று என்ன பண்ண போகிறோம்னா கருவேப்பிலை போட்டு ஃபிஷ்ஷை வந்து ஆயில் ஃப்ரை பண்ண போகிறோம். அதோட லிங்க் வந்து ஆல்ரெடி நான் கருவேப்பிலை பொடி போட்டு பண்ணியிருக்கேன். அதை லிங்க் வந்து நான் கீழே போடுறேன், மறக்காமல் பாருங்கள். Thank you.
இப்போ தவா ஃபிஷ் ஃப்ரைக்கு இப்போ த மீன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து என்ன பண்ணோம்னா, இந்த இப்போ மசாலாவுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கருவேப்பிலை ம தவா ஃபிஷ் ஃப்ரையும் ஒன்று பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன், பார்ப்போம் அது பண்ணும்போது சரிங்களா. இதுக்கு தேவையான பொருள் மிளகாய்த்தூள் கொஞ்சம், அப்புறம் வந்து கொத்தமல்லி தூள், வீட்டு கொத்தமல்லி தூள் இது, அதனால் இப்படி இந்த கலரில் இருக்குது கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, சோள மாவு கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க அது கொஞ்சோண்டு, அப்புறம் வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு மூணையும் கலந்து பொடியை அடித்து அரைச்சி அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து லெமன் மூணு எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் ஜூஸ் இப்போ புளிச்சு விடுவேன் பாருங்கள். அடுத்தது முட்டை ஒன்று, அடுத்து வந்து உப்பு கொஞ்சோண்டு, ஆல்ரெடி அதில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு கொஞ்சமாக போட்டுங்க. அப்புறமேட்டு மசாலா போட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், இந்த சோள மாவை கொட்டிடலாம், இந்த கார்ன்ஃப்ளவரை கொட்டிடலாம். அடுத்து உப்பு கொஞ்சமாக உப்பு கொட்டிடலாம். அடுத்தது நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணையும் கொட்டிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், அதை ஒரு முட்டை உடச்சி விட்ருக்கேன்ல, அதை ஒரு முட்டையை உடைச்சிட்டேன், அதை அப்படியே ஊற்றிடலாம். அடுத்தது லெமன் ஜூஸ் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணால் அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸை ஊற்றிடலாம். இப்போ அடுத்து இந்த இஞ்சி பூண்டு விழுது இருக்குல்ல, இஞ்சி பூண்டு விழுதியும் போட்டுடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதான், ஒன்றா போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு அப்படியே போட்டு ஒன்று ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போ என்ன பண்ணலாம், அடுத்தது ஜீரகம், மிளகு, சோம்பு மூணையும் தூளை பொடி அடித்து வச்சுருக்கல, அந்த மூணையும் தேவையான அளவு போட்டுடலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். ஓகே, இப்போ ஒன்றா அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ஆஃப் அன் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா ஊறி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தவா ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஊருட்டு இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து தவா ஃபிஷ் ஃப்ரைக்கு நான் மசாலா போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுது, இதை அப்படியே ஒரு சின்ன ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். அப்படியே ஊறட்டும். ஊறினா தான் நல்லா அந்த ஃபிஷ்ஷு மசாலா எல்லாம் உள்ளே இறங்கும். அதனால் நான் ஒரு இதில் மாற்றிடுறேன்.
நல்லா ஃபிஷ்ஷு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து சூப்பராக நல்லா டேஸ்டியான மீன். சிலேபி நான் போன வாட்டியே உங்களுக்கு அந்த மீன் குழம்பு வைக்கும் போதே போட்டு இதிலேயே நான் ஆட் பண்ணி விடணும்னு நினச்சேன். பட் என்னென்னா நீங்கள் இது பார்த்துட்டு கிட்டத்தட்ட அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் கூட ஆயிரும். அது பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சதுனால இது ஒரு தனி வீடியோஸை நான் போட்டு போகிறேன் இப்போ, சரிங்களா?
இப்போ மீன் நல்லா ஊறிடுச்சு. அந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தால அந்த மீன் நல்லா ஊற வச்ச மீன் நல்லா ஊறிடுச்சு. இது என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், அந்த கருவேப்பிலை நான் அன்றைக்கி உங்கள்கிட்ட வீடியோஸை காமிச்சிருந்தேன்ல, அந்த கருவேப்பிலை ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்து எடுத்துடுறேன். ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணி அந்த கருவேப்பிலை மீன் ஃப்ரை எடுத்துடுறேன். அடுத்து வந்து நம்ம தவா ஃப்ரை நார்மல் இந்த மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல, அடுத்து தவா ஃப்ரை காமிக்கிறேன். இப்போ க கருவேப்பிலை ஃப்ரை காமிக்கிறேன், எப்படின்னு காமிக்கிறேன் இருங்க. இப்போ ஒரு நான் பீ ஒரு பீஸ் மீன் எடுத்துக்கிறேன். இதை வந்து என்ன பண்ண அந்த கருவேப்பிலை பொடியில் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இருங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் அந்த கருவேப்பிலை பொடியை கொட்டிட்டேன். இப்போ வந்து அப்படியே நல்லா போட்டு இது பண்ணுறேன். போட்டுட்டு அங்கே நான் என்ன பண்ணுறேன், ஆயிலில் ஆயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி அப்படியே நான் சூடை பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதை என்ன பண்ணோம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே டிப் பண்ணிட்டு கருவேப்பிலை ஃபிஷ் ஃப்ரை எப்படி ரெடி பண்ணிடுவோம். ஃபஸ்ட் இந்த ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணிட்டு அந்த ஆயிலை வச்சு அந்த தவா ஃப்ரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆயில் ரொம்ப வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால என்ன ஃபிஷ் தானே, ரெண்டுமே மீன் தானே, அதனால ரெண்டுமையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு மூ ஒரு மூணு பீஸ் எடுத்து இது என்ன பண்ண, என் ஒய்ஃபுக்காக நான் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கருவேப்பிலை பொடியில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா போட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கருவேப்பிலை நல்லா இதாகிடுச்சு, டிப் ஆகிடுச்சு, நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு அந்த இதில் மீனில். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா டிப் பண்ணிட்டேன். ஒன் பை டூ அப்படி யூஸ் யூஸிங் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன், ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஆயில் சூடானதில் அப்படியே நம்ம போடணும். இப்போ நான் அதை போட்டுட்டேன். அந்த ஃப்ரை ஆனதில் நம்ம அந்த இதை போட்டேன். நல்லா ஆகும். நல்லா சூட்டில் போட்டிருக்கேன். அப்படியே சூட்டில் இப்போ நான் கொஞ்சம் ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு நல்லா அந்த கருவேப்பிலை மீனை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்லோ ஃபயர்லேயே இருக்கணும். ரொம்ப இதாக வச்சாலும் கலராக மேலே வந்து கலராகும். அதனால் நான் அந்த கருவேப்பிலை வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் கலர் ஆகும். அதனால் அப்படியே ஃப்ரை ஆகிக்கிட்டே இருக்குது பார்க்கலாம்.
ஓகேங்க, அந்த மசாலா போட்ட ஃபிஷ் வந்து நல்லா மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தவா ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணலாம். நான் அங்கே ஒரு தோசைக்கல் வச்சு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சூடாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த தோசைக்கல்லில் இந்த மீனை போடலாம். தவா ஏன்னா ஃபிஷ் வந்து நல்லா சூப்பராக ஊறி இருக்கு. இப்போ நம்ம அந்த தோசைக்கல்லில் போடலாம்.
தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ அந்த மீனை அப்படியே போடலாம், அழகாக போடலாம்.
அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா அப்படியே இதை பண்ணிடலாம். இதை என்ன பண்ணலாம், அப்படியே அமுக்கி கூட விட்டுலாம். சரிங்களா? நல்லா இதை அமுக்கிக்கலாம். அப்படியே ஸ்லோ ஃபயரில் ஆகட்டும், ரொம்ப கருகிடக்கூடாது. ஸ்லோ ஃபயர் ஆயில் ஃப்ரை பண்ணுறதோட தவா ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா அந்த சாஃப்ட் சாஃப்ட்னஸாக வரும், சூப்பராக இருக்கும். தவா ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நான் அப்படியே ஸ்லோ ஃபயரில் ஆகிட்டு இருக்கேன், அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கும், பார்க்கலாம். ஓகே, அந்த மீன் ரெடி, அந்த ஃபிஷ் ரெடி ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு சைடு திருப்பி போட்டுடலாம். வாவ், ரொம்ப தவா ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் தவா ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா பியூட்டிஃபுல். ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதோட தவா ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடலாம். சரிங்க, இப்போ தவா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து அப்படியே பிளேட்டில் எடுத்துடலாம். ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. ஸ்லோ ஃபயர்லேயும் நல்லா இதாக வச்சுட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுருக்கேன். இது அப்படியே ஒன் பை ஒன்னாக ப்ரெசன்டேஜ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அப்படியே ஒரு கார்னிஷ் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே நேயர்களே, இப்போ தவா ஃபிஷ் ஓகே நேயர்களே இப்போ தவா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் அப்படியே கார்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஜூம் பண்ணி பார்க்க காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் தவா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கும். நீங்கள் ஆயில் ஃப்ரை பண்ணுறதோட தவா ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். நல்லா தோசைக்கல்லில் போட்டு நல்லா அது மாதிரி ஸ்லோ கொஞ்சம் ஃபயர் வச்சுட்டு ஸ்லோ ஃபயர் அதை கரெக்டான பதத்தில் வச்சு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஸ்லோ சாஃப்டாக. அது அடுத்தது இன்னொன்று நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கருவேப்பிலை கருவேப்பிலை மீன் மீன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அது ஒன்றும் இல்லை, இதே இதுதான். அந்த கருவேப்பிலை பொடி நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன்ல, அந்த கருவேப்பிலை பொடியை போட்டு நல்லா டிப் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக மேரினேஷன் பண்ணிட்டு அதில் ஆயில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். தவா ஃபிஷ் ஃப்ரை பண்ணல, ஆயில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள் பாருங்க, கருவேப்பிலை இருக்கு தெரியுங்களா, அது மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப ரெண்டு ஃபுட்டு ரெண்டு ஒரே இதில் ரெண்டு ஃபுட்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.